பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், விண்ணிற்கு கூட பாலமிடுவோம். மூத்தோர் சொல் மதிப்போம், எல்லா துறைகளிலும் கால் பதிப்போம். ஆம், நான் இங்கு மாண்புமிகு மகளிர் என்னும் தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். அச்சம் தடு, உச்சம் தொடு. பெண் என்று கருதாதே, பெண் என்பதை மறவாதே. பெண்ணே தடை உடை, சாதனை படை. ஆம், ஆட்டோவும் உண்டு, ஆகாய விமானமும் உண்டு. எங்கள் கரங்கள் தொட்டால் மண்ணும் பொன்னாகும். பெண் குழந்தையை பெற்றுக்கொள், கவலை இல்லை என ஒத்துக்கொள் என்று சொல்லும் நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெண் இல்லாமல் பெருமையும் இல்லை, பெண் கல்வி இல்லாமல் புரட்சியும் இல்லை. திசை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தவள் இன்று திசை காட்டியாய் எல்லா திசைகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். ஆம், திரியட்டும் இவள் ஒளி எரியட்டும். படிப்பறிவில்லா பேதையாய் இருந்தவள் இன்று பல பாடங்களில் தவிர்க்க முடியாத இலக்கணமாய் திகழ்கின்றாள். ஆம், தொடரட்டும் இவள் பணி வளரட்டும். கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பெண்கள் இன்று காட்டாற்று வெள்ளமாய் கரை உடைத்து வலம் வருகிறார்கள். உடையட்டும் தடைகள், உடைப்படட்டும் தடை. ஆம், இனி பிறக்கும் ஒவ்வொரு சிசுவும் பெண் குழந்தையாய் பிறக்க வேண்டும் என்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். பெண் என்பவள் அன்பில் ஒரு தாயாகவும், அழகில் ஒரு தேவதையாகவும், அறிவில் ஒரு மந்திரியாகவும் இருக்கிறார்கள். ஊழல் நூல் ஒன்றை வைத்து உலகத்தையே சாதித்து காட்டும் சாதனை பெண்கள் வாழும் திருநாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வன்கொடுமை என்னும் போர்க்களத்தில் களம் இறங்கி எதிரிகளை எதிர்க்க தங்கள் வலிமையை பயன்படுத்துகின்ற மாண்புமிகு மகளிர்கள் தான் இந்த திருநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் உடலால் வலிமை, ஆனால் பெண்களோ மனதால் வலிமை கொண்டவர்கள். ஆம், பெண்கள் எதற்கும் நிகரில்லை, அவர்கள் ஆண்களின் சாதனைக்கும் நிகரில்லை. பெண்கள் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. ஆம், மகா பெரிய தவம் செய்யத்தான் வேண்டியிருக்கிறது. பெண்களை வேரோடு பிடுங்கி வேறொரு இடத்தில் நட்டாலும் வேறு ஒருவரின் துணை இல்லாமல் சாதித்து காட்ட முடியும் என்னும் அளவிற்கு பெண்கள் துணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய சமுதாயத்தில். பெண்கள் சுயமரியாதை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையின் அடையாளமாய் திகழ்கிறார்கள். அவர்கள் வகை வகையாய் குழம்பு வைப்பதில் மட்டுமல்ல சிறந்தவர்கள், குழப்பங்களை சரி செய்வதிலும் சிறந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். படிப்பிலும் விளையாட்டிலும் சுயதொழில் செய்வதிலும் பெண்களின் சாதனைகளோ பல பல பல.
ஆம் பெண்ணே, இந்த உலகில் நீ பார்க்கும் ஒவ்வொரு தடையும் உன் முற்றுப்புள்ளி அல்ல, அது ஒவ்வொன்றும் உன் முயற்சி புள்ளி என்று கூறி என் சுற்றறிக்கை முற்றுப்புள்ளி வைக்க முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.